ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவை பற்றி அவனுடைய திருநாமங்களின் ஊடாக அறிந்து வருகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய அழகிய திருநாமங்களுள் அல் ஹலீம் என்பதும் ஒன்றாகும். இந்த அல் ஹலீம் என்கிற பெயர் அல் குர்ஆனிலே சுமார் பதினோரு இடங்களிலே வந்திருப்பதை நாம் அவதானிக்கலாம். உதாரணமாக சூரத்து ஃபாத்திர் நாற்பத்தி ஓராவது வசனம், சூரத்துல் பக்கரா இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம், சூரத்துல் அஹ்ஸாப் ஐம்பத்தி ஓராவது வசனங்களை நாம் குறிப்பிடலாம். இந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹுடைய அல் ஹலீம் என்கிற பெயர் அடையாளப்படுத்தப்படுகிறது. அல் ஹலீம் என்பதை பொதுவாக மொழிபெயர்க்கிற போது பொறுமையாளன் என்று மொழிபெயர்ப்பாளர்கள் மொழிபெயர்ப்பார்கள். பொறுமையாளன் என்று சொன்னால் இதற்கென்று ஒரு குறிப்பான அர்த்தம் இருக்கிறது. அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அடியார்களை இந்த பூமியிலே படைத்து அவர்களுக்கு நிறைய நிஅமத்துகளை வழங்கி, நிறைய என்று சொன்னால் வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹு தஆலா தந்திருக்கிற நிஅமத்துகளை எண்ண ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது என்று சொல்கிறான். அப்படி நிஅமத்துகளை தந்து மனிதனுக்கு ரசூல்மார்களை அனுப்பி வழிகாட்டி இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்ற விதிமுறைகளையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது என்று. இருந்தாலும் கூட அல்லாஹுடைய நிஅமத்துகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அல்லாஹுக்கு நிறையவே மாறு செய்கிறான். இந்த மாறுதல்களை மனிதன் செய்கிற போது அல்லாஹு தஆலா நாடினால் அவர்களை இந்த உலகத்தில் தண்டித்து விடலாம், உடனே தண்டித்து விடலாம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனக்கு அல் ஹலீம் என்ற ஒரு பெயரை அவனே சூட்டி கொண்டிருக்கிறான். அல் ஹலீம் என்றால் பொறுமையாளன். அந்த அல்லாஹுடைய பொறுமையின் வெளிப்பாடுதான் பாவிகள் பாவம் செய்கிற போது அல்லாஹு தஆலா அவர்களை உடனே தண்டிக்காமல் அவர்களுக்கு அவகாசம் வழங்குவது. இதுதான் அல் ஹலீம் என்பதனுடைய சரியான அர்த்தமாக இருக்கிறது. சூரத்து அந்நஹல் அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும்போது, லவ் யு வலவ் யுஆஹிதுல்லாஹு அன்-நாஸ பிதுல்மிஹிம் மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களுக்காக அவர்களை அல்லாஹ் பிடிக்க தண்டிக்க நாடினால் மாதரக அலைஹா மின் தாப்பா, பூமியிலே எந்த ஒரு ஜீவராசியும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். வலாக்கின் யு அஹிருஹும் இலா அஜலிம் முசம்மா, இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு தவணைக்காக வேண்டி அவர்களை பிற்படுத்துகிறான். அவர்களுக்கு எழுதப்பட்ட தவணை வந்துவிட்டால் ஒரு மணி நேரம் அவர்கள் முற்படுத்தப்படவும் மாட்டார்கள், பிற்படுத்தப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்துல் கஹ்ஃப் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் ஒரப்புக்கல் கஃபூரு துர் ரஹ்மா, உன்னுடைய மன்னிக்கக்கூடிய அன்பு நிறைந்த ரப் இருக்கிறானே, லவ் யு ஆஹிதுஹும் பிமா கசபு, அவர்கள் செய்ததற்காக அவர்களை தண்டிக்க விரும்பினால் ல அஜ்ஜல லஹுமுல் அதாப், அவர்களுக்குரிய தண்டனையை அவசரமாக கொடுப்பான். பல்லஹும் மௌஇதுன், ஆனால் அவன் கொடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட தவணைக்காக வேண்டி அவர்களை பிற்படுத்துகிறான் என்பதை இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அல்லாஹு தஆலா இவ்வளவு அநியாயங்களையும் பார்த்து கொண்டு பொறுமையாக இருப்பதனால் அவன் அல் ஹலீம் என்று அழைக்கப்படுகிறான். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் புரூஜ் பத்தாவது வசனத்தை நீங்கள் ஓதி பாருங்கள், ஆச்சரியப்படுவீர்கள். அதிலே அல்லாஹு தஆலா கிடங்கு தோண்டி அந்த கிடங்கிலே மூமின்களை போட்டு எரித்து கொடுமைப்படுத்திய அந்த கொடுங்கோலர்களை பற்றி சொல்லுகிறார். இன்னல்லதீன ஃபத்தனுல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் சோதித்தவர்கள், அதாவது அந்த நெருப்பு கிடங்குகளிலே போட்டு சோதித்தவர்கள், சும்ம லம் யதூபு, அவர்கள் பிறகு தௌபா செய்யவில்லை என்றால் ஃபலஹும் அதாபு ஜஹன்னம், அவர்களுக்கு நரக வேதனை இருக்கிறது. வலஹும் அதாபுல் ஹரீக், அவர்களை சுட்டரிக்கக்கூடிய தண்டனையும் அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இப்போ இந்த இடத்திலே பாருங்கள், இவ்வளவு அநியாயம் செய்தவர்கள் தௌபா செய்தால் அவர்களை மன்னிப்பதாக இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே அல்லாஹு தஆலா அல் ஹலீம் என்பதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறெல்லாம் செய்கிறான். எனவே அல்லாஹு தஆலா அல் ஹலீம் என்பதை நாம் அறிந்து கொள்கிற போது அல்லாஹின் மீது அன்பும் இரக்கமும் நேசமும் நமக்கு அதிகரிக்கும். அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்கிற ஆசை நம்முடைய உள்ளங்களிலே வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியான நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.